ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Welcome to Meenakshi Talks and sings. இன்றைக்கி ஷார்ட்ஸில் வந்து ஹிந்தி வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரக் சின்க நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த காரக் சின்கில் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், காரக் சின்கில் கா, கே, கி, கோ, சே, மே, பர். கானா உடைய, கேனா உடைய, கீனா உடைய, கோ அப்படின்னா ஐ கு, ஐ கூன்னா என்னது? டூ, DO two. கா கே கி உடைய அப்படின்னா அப்பாஸ்ட்ரஃபி எஸ். சே ஆள் ஓடு உடன் இருந்து காட்டிலும் விட, இந்த அஞ்சும் அதுக்குரிய பொருள். மேனா இல் உள்ளே இன் சொல்கிறோம். பர்னா மீது மேல் ஆன். இந்த சே உங்களுக்கு தெரியும். ஆள் ஓடு பை, ஓடு உடன்னா வித்து, இருந்துன்னா ஃப்ரம், காட்டிலும் விடனா தேன், இவ்வளமும் இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பர் வச்சு சொல்கிறேன். பர்னா என்னது? மேல் மீது. மேஜ் பர் கலம் ஹை. மேஜ்னா என்ன? டேபிள். டேபிள் மேலே பேனா இருக்குது, டேபிள் மேலே பேனா இருக்குது, அதான் மேஜ் பர் கலம் ஹை. அதுக்கடுத்து பாருங்க, ராம்கோ புலாவோ. ராம்கோ புலாவோன்னா என்ன? ராமனை கூப்பிடு. ராமனை, கோனா ஐ கூன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால ராமனை கூப்பிடு, கால் ராம். அடுத்து பாருங்க, சே வச்சு எழுதலாம். உசுசே கஹோ. உஸ்ஸே கஹோன்னா என்னது? அவனிடம் சொல். கஹோன்னா சொல்லுன்னு அர்த்தம், அவனிடம் சொல், டெல் ஹிம். அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, உஸ்ஸே பூச்சோ. பூச்சோன்னா கேளுன்னு அர்த்தம், அவனிடம் கேள், ஆஸ்க் ஹிம். அடுத்து பாருங்க, கர்மே பஹன் ஹை. கர் மே, மே வச்சு நம்ம எழுதியிருக்கோம். மேனா இல் உள்ளே, இன் அர்த்தம். அப்போ சிஸ்டர் is at home, வீட்டில் சகோதரி இருக்கிறாள். இப்போ ஏன் மேல பார்த்தோம். அடுத்து பாருங்க, இந்த கா கே கீழே பார்க்கணும், இதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கா வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னா, எஹ் ராம் கா கர்ஹை. இந்த காவு அடுத்து வரும் சொல்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காக்கு அடுத்து வர்ற சொல்லு ஆண்பாலா பெண்பாலான்னு பார்த்துக்கணும். ஆண்பாலா பெண்பாலா சிங்குலரா ப்ளூரலாங்கிறது பார்க்கணும். இப்போ கர் அப்படி வீடு அப்படிங்கும்போது